நார்மலா இம்முங்கிற எழுத்து ஒரு சொல்ல வரும்பொழுது அந்த இம்முக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு இருக்கும். பட் ரெண்டு இடத்துல மட்டும் வரும்பொழுது அந்த இம்முக்கு அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மகர குறுக்கம். குறுக்கம்னா குறுகி இருக்கிறது. சரி, அந்த ரெண்டு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலுங்கிறது போனும் அப்படின்னு மாறும், மருளுங்கிறது மருண் அப்படின்னு மாறும். அதாவது இந்த இடத்துல வரும்பொழுது இந்த இம்முக்கு வந்து அரை மாத்திரை தான். பட் இங்க வரும்பொழுது அதாவது ரெண்டு சுழினா மூணு சுழினா வரும்பொழுது அதுக்கு பக்கத்துல இம்மு வரும்பொழுது அங்க அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு குறுகி ஒலிக்கும்னு சொல்றாங்க. அதே போல வரும் வண்டி, இப்போ இங்கே இம் இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கத்துல வகரம் வந்திருக்கு. ஸோ வேங்கிற எடுத்து வந்திருக்கு. ஸோ இப்போ வரும்பொழுது அது அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்கும்னு சொல்றாங்க. இந்த இம்முக்கு கால் மாத்திரை அளவு தான் சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு எழுத்தும் நோட் பண்ணிக்கோங்க, எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம ஆயத்த குறுக்கம் பார்க்க போறோம். இப்போ அக்கு, இப்போ அத்து அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்க வரும்பொழுது இந்த அக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு தான் அதுக்கு. நார்மலா வரும்பொழுது அரை மாத்திரை தான். பட் இரண்டு சொல் பாருங்க, கல் பிளஸ் தீது சேர்த்து கற்றீது அப்படின்னு மாறும் இல்லைங்களா? இப்போ இங்க வரும்போது மட்டும் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்கும். அதாவது இந்த லகரம்.